Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிடங்கு கலப்பையை மாட்டிக்கிறோம். சோளக்காட்டு கிடங்கு நாலு நாலு இதையுமே மாட்டிக்கிது. இப்போ கிளம்பிட்டோம். டீசல் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. போயிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அடிக்கணும். இன்றைக்கி நம்ம சோளக்காட்டு கிடங்கு தான் ஓட்ட போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் இங்கே கொஞ்சம் இது ஒரு வயல், அப்புறம் அந்த பக்கம் ஒரு சின்னதாக ஒரு வயல் இருக்குது. இந்த காடு நாம் தான் கிடங்கு ஓட்டணும். ஆனால் இதெல்லாம் வீடியோ எடுக்கலை. இது வந்து அப்பா வந்து ஓட்டி விட்டு வந்துட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காடு நாம் தான் ஓட்டணும். முதல்ல இந்த வரப்பு ஓரத்தில் வச்சு இழுத்துக்கலாம். சரி முதல்ல ஒரு கால் நேர் பண்ணிட்டு அப்புறமேட்டு எல்லாத்துக்கும் வீடியோ கன்டினியூ பண்ணிக்கலாம். இல்லைன்னா வீடியோவே நேராக வராது. வீ வீடியோ நேராக வராதுன்னு இல்லை, கால் நேராக வராது. ஃபோனை பிடிச்சிக்கிட்டே வீடியோ எடுத்தோம்னா எடுக்க முடியாது. இன்றைக்கி வேறு எல்லா பசங்களும் வெள்ளிக்கிழமையா எல்லாம் வேலைக்கு போயிட்டானுங்க. பத்தாவதுக்கு காலேஜ் போயிட்டானுங்க ரெண்டு மூணு பேர். யாருமே இல்லை. அதனால் எனக்கு ஒருத்தனும் தான் வீடியோ எடுத்தாகணும். சரி இந்த காலை முதல்ல நேர் பண்ணி ஓட்டிட்டு அப்புறமேட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கு பாதி வந்துட்டோம். இன்னும் மீதி கால் இருக்குது. எங்கடா ஒரு கால் ஓட்டிட்டு காட்டுறேன்னீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கடைசி போக போக எல்லாம் பெண்டாச்சு. அதனால் அதை அப்படியே கொஞ்சம் நேர் பண்ணுறங்கிறதுக்கோசரம் அப்படியே இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. குறுக்கால வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கிட்டத்தட்ட எப்படியா இருந்தாலும் ஒரு பதிமூணு வயலில் பிரிப்பாங்க. அது அப்போ வந்து அவ்வளோக்கா பெண்டு தெரியாது, லைட்டான பெண்டு தான். ஆனால் நல்லா இருக்குது, கால்லாம் சூப்பராக வந்துருக்குது. ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா பத்து ஆர்பிஎம் பத்து ஆர்பிஎம் டீசல் அடிச்சுட்டு வந்தது அப்படியே இருக்குது. ஒரு பாயிண்ட் இருக்குது. இன்னும் இது ஓட்டிட்டு இன்னும் பக்கத்துலேயே இன்னொரு அரை ஏக்கரா சேர்த்தி இருக்கிறாங்க. அது போ வர வழியில் வந்த வழியில் இருக்குது, அதை போய் ஓட்டணும்.
அதான் வண்டி அங்கே நிற்கிது. அதுக்குள்ளே இறங்கி வந்து பார்த்தா அந்த பக்கம் கொஞ்சம் வால் சூனி வெயிலாக போகிற மாதிரி இருந்துச்சு கால். சரி, அது எப்படியா இருந்தாலும் ஓட்டிக்கலாம். இங்கேருந்து பார்த்தாலும் பளபளன்னு தான் தெரியுது. அவ்வளோதான், இந்த வயல் இந்த காடு முடிஞ்சிச்சு. இந்த காடு முடிஞ்சுன்னா இன்னும் இந்த காட்டுக்கு சேர்ந்தது ஒரு வயல் இருக்குது. அது அந்த பக்கம் அந்த வேப்ப மரத்துக்கு அந்த பக்கம் இருக்குது. கடைசி கால் போயிட்டுருக்குறோம். ஏய், அப்படியே லோடு பயங்கரமாக பிடிக்கிறான். கடைசி காலில் ஈரம் கொஞ்சம் குத்திக்கிட்டே வருது. இந்த காலெலாம் ஓட்டியாச்சு. கிடங்கெல்லாம் சூப்பராக வந்துருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வெயிலுக்கு போயிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுறேன்.
இந்த ஒரு வயல் ஓட்டினா அந்த காடோட சேர்த்தி ஒரு ஏக்கரா முடிந்தது. இந்த ஒரு வயலுக்கு எந்த பக்கம் இருந்து ஆரம்பிக்கிறது? இந்த பக்கமும் பெண்டு, அந்த பக்கமும் பெண்டு. சரி, இந்த பக்கம் வந்தே ஆரம்பிப்போம். என்ன பண்ணிடுறது பார்த்துடலாம். வேற ஒட்டாகுது. அப்படியே பார்த்துட்டு ஓட்டணும்னா கரண்ட் கம்பத்தில் மோதிரும். முதல்ல இந்த கரண்ட் கம்பத்தில் இந்த பக்கமும் ஸ்டே கம்பிக்குது, இந்த பக்கமும் ஸ்டே கம்பிக்குது. நான் பார்த்து ஓட்டிட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வீடியோ எடுத்து இங்கே மாட்டிக்கிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோதான், இந்த வயல் சின்ன வயலையும் ஓட்டியாச்சு. இப்போ என்னன்னா, அந்த பெரிய வயல் ஓட்டணும்ல, அந்த வயலில் வந்து கிராஸ் ஓட்டணுமாம்மா குறுக்க. அதனால் வந்து இப்போ அதை போய் ஓட்டணும். காட்டுக்காரங்க முதலே சொல்லியிருந்தாங்கன்னா ஓட்டிகிட்டு வரக்குள்ளேயே ஓட்டியிருக்கலாம். சரி, இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஒரு வயல் தானே. இந்த கா இந்த காட்டில் எங்கெங்கே கிராஸ் ஓட்டிக்கிறாங்களோ அதை பார்த்து அப்படியே கிராஸ் ஓட்டிக்க வேண்டியதுதான். சரி, அது சீக்கிரம் ஓட்டிக்கலாம் படபடன்னு. அவ்வளோதான், இன்னும் ரெண்டு சுற்று வந்தோம்னா குறுக்க காலை தடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. ஜங்கு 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 ஜங்குன்னு அப்படியே குழியில் ஏறி ஏறி இறங்குறதுக்கு அப்படியே முதுவே வலி எடுத்துக்குது கொஞ்ச நேரத்தில். இன்னும் ரெண்டு கால்.
அவ்வளோதான், அந்த காட்டை ஓட்டியாச்சு, கிளம்பிட்டோம். இன்றைய வீடியோ முடிந்தது. இந்த கலங் கிடங்கோட்டி காடு வீடியோ. ஏதோ டீசல்லையும் ஏதோ கோளாறு இருக்குது, மீட்டர்லேயும் லைட்டாக அதான் குறைஞ்சிருக்குது. குடிக்கலின்னு சொல்லக்கூடாது, அந்த வண்டி எவ்வளோ குடிக்கும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதெல்லாம் குடிச்சிருப்பான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குறான். போகிற வழியில் இன்னொரு மூணு வயல் கிடங்கோட்டுறதுக்குது, அது வேறு ஒருத்தங்களுது. அவங்க காட்டில் வீடியோ எடுக்க முடியாது. அவ்வளோதான், இன்றைய வீடியோ முடிந்தது. ஏதாவது அங்கே போனால் ஷார்ட்ஸுக்கு தேருதான்னு பார்க்கணும், அவ்வளோதான். சரி, ஓகே, பாய். இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.